கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்தது. யாருக்கடா திருமணம்? அண்ணனுக்கு. யாரெல்லாம் வந்தீங்க? கால் வந்துட்டு வா. ஒரு பெரிய பூட்டு கிடக்க, எந்த ஊரில் கிடக்கு? ஒரு பெரிய கதவுல பூட்டு கிடக்கு. உங்கள் ஊர் பேர்?
ஒத்தநாடு கண்ணந்தோடி மேலே இருக்கு.
ஒரத்தநாடு. அப்போ ஒரு பெரிய பூட்டு ஒரு கதவுல கிடக்க, அந்த காலத்து மகாராஜா போட்ட பூட்டு ஒரு கோட்டை கதவுல கிடக்குமோ? ஒரத்தநாடு தானே கிடக்கா? முத்தம்மாள் கோட்டையில் கிடக்கா?
ஆமாம் ஆமாங்க.
கால் வந்துட்டு வா. பெரிய பூட்டு தானடா அது. என்னடா நீ புள்ள பார்க்கும்போது அப்படி பார்த்தேன், இவ்வளோ தண்டி கிடக்க, நிறைய அங்கே பொருள்கள்லாம் இருக்குது. அந்த காலத்து மகாராஜா மறைச்சி வச்சிருக்கிறாரு.
சரபோஜி
சரபோஜி மன்னர். சரபோஜி மன்னர் யாருன்னு தெரியுமாடா உனக்கு? சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுடைய வாரிசு அவர். கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
வத்தல குண்டா உட்கார். இல்லை உங்கள் அண்ணன் ஒருத்தையை கூட்டு ஓடிட்டான்னா நீ என்ன செய்வ? என்ன செய்வ? அதே மாதிரி நானும் போவேன் அப்படிங்கியா? இல்லையே. கால் வந்துட்டு வா. உங்கள் அண்ணனுக்கு முறையான கல்யாணம் நடக்கும். உன் குடும்பத்தார்கள் மெச்ச புகழோடு நடக்கும். அது ஐப்பசி மாதமாக இருக்கும். வெற்றி அடைந்து வருவாய். சென்று வா.
கட்டுமனை கட்டுமனை வீடு வந்து கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருக்கு.
ஆமாம், பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர்
சாமி மறைக்காதீங்க.
திருமணம் ஆயிடுதா? உட்காருங்க. ஓடும் மேகங்களே கண்ணமுடு. உன் பேர் என்னம்மா? இவளை குணமாக்கி தந்துடலாமா? கால் வந்துட்டு வா. உன் பேர் என்னம்மா? ஓய், கால் வந்துட்டு வா போ. நீ உட்கார் பார்க்கல, நீ உட்காரியாக்கல. ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து கூட்டு வா, மாதம் மாதம் சேர்க்க வச்சுட்டார். இந்தா.
யார் புருஷன்? வர வைக்கணுமா?
இல்லை, கதி கிடையாது.
வெற்றியாக்கி தரேன்.
கூட அப்பா இருக்கு.
ஓகே, ஓகே தரேன். ஒரு தந்தை கூட்டிட்டு வந்திருக்கிறார். கால் வந்துட்டு வரலாம். சிரித்தாலும் போதும் செவ்வாலம் கூடும். இங்க மாமா எத்தனை படிச்சிருக்க?
நான் பிகாம்.
பிகாம் படிச்சிருக்கிறியா? உட்கார். உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் வந்து விஸ்வநாதன்.
அவர் தானே?
ம்.
சரி, ஓகே. இது அப்பாட்ட கொடு. பக்கத்தில் வா. கையை கொடு. கண்ணை முடிக்கா. நரம்பியல்ல பாதிப்பு இல்லைப்பா, மனசிதைவு நோய் ஏற்பட்டிருக்கு. அதனால் மனசை சரியாக்கிடலாம், தெளிவாக்கி தரேன். ஆ, கால் வந்துட்டு வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெய்வ நோயான கோளாறுலாம் ஒன்றும் நடக்கலை. வீணா எவன்ட்டையும் துட்டை கொடுத்து ஏமாந்து போயிடாத, சரியா? கால் வந்துட்டு வா. மெல்ல அக்கா, மெல்ல போக்கா. தம்பி அப்படியா? நான் பார்க்குறேன், அவன் ஆம்பளை மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கிறானே. போலீஸா? சூப்பர். ம், வாங்க. எப்பா இவ்வளோ மூன்று முறை இங்கே கூட்டு வரணும். கூட்டு வந்தால் சரியாக்கி நிம்மதியாக வாழ வச்சு தந்துடுதேன். சரிண்ணா? இந்த அப்படி ஜெயிச்சுக்கா. நல்லா இரு, பக்கத்தில் வா. சுவாமியே வாமா, அதை வாங்கிக்காமா. சரி, ஜெயிச்சு வரலாம். இப்படி இப்படி போங்க. அந்த ராஜேந்திர சார்ட்ட இவருக்கு நம்பரை கொடுக்க சொல்லுங்க. ஆ, போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் வாழ்க்கையை இழந்து நிற்கிறேனே, எனக்கு என்ன வழி வச்சிருக்கேன்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வாப்பா. என்னய்யா முண்டிக்கிட்டு வரேன், வாழ்க்கையை இழந்திருக்கீங்களா? இல்லைல்ல, இல்லை, நான் சொல்கிற ஆளை அடையாளமாக வாங்க. என்ன, யாருமே கோவப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், மிக அமைதியாக வர வேண்டும். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா, உள்ளத்தை அங்கே கொடுக்குறியா முழுசா? யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ரெண்டே முக்கால் ஆண்டுகளாகவே சோதனையான காலங்கள் பணத்தாலும் மனதாலும் நோயாலும் பிணியாலும் வேதனைப்பட்டு வந்தாய்.
ஆனால் இப்போ துணைவியை இழந்துட்ட. அதனால் உனக்கு இனி ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையாங்கிற ஒரு ஆழ் மனதில் ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ளே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இனி ஒரு திருமணம் உனக்கு நடக்கும். அதில் நீ வெற்றி அடைவாய். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு சம்பந்தமான விஷயத்தில் ஒன்றரை ஆண்டுகள் நீ பணி செய்து அமோகமான அமௌண்ட்டுகளை பெற்று வெற்றி அடைந்து வருவாய். இப்போ இழந்திருக்கிற செல்வங்களை மீட்டி தந்ததோட அந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிற பணியை உனக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்தி வெளிநாட்டுக்கு உனக்கும் தொடர்புடையதாக்கி வெற்றியாக்கி தருவேன். கால் வந்துட்டுவா. இந்தாப்பா, ஜெயிக்க வைக்கிறேன், ஜெயிச்சு தாரேன். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? சென்னை மாநகரம். சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாங்க, இடிக்காமல் தவழ்ந்து நிதானமாக வாங்க, ஒன்றும் கவலை இல்லை, நான் காத்திருக்கிறேன். மெல்ல வாங்க, யாரையும் துன்பப்படுத்தாமல் வாங்க. ஆ வாப்பா, இரு இரு பொறு. கட்டி கொடுத்த பிள்ளையா
கரை சேர்க்கல, கட்டி கொடுத்ததும் நல்லா இல்லை.
உனக்கு
என்னுடைய கல்யாணம் தம்பியினுடைய மனைவியுடைய மகன் சூட்டபிளாக இருக்குமா அப்படின்னு.
அடுத்து பேசுவாங்க. கால் வந்துட்டு வரலாம். இது யாருமா? கல்யாணம் முடித்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அமைதி குறைவும் இடமாற்றமும் தேவைப்படுதுப்பா. அவன் வாழ்க்கை பிரிஞ்சு போகாது, காப்பாற்றி தரேன். இன்னொருடைய பிள்ளையுடைய திருமணம் புரட்டாசி மாதத்துக்கு பிறகு நிர்ணயிக்கப்படும். அதில் எந்த தடையும் இல்லாமல் ஆக்கித்தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் அவன் ஜாதகத்தை கொண்டு வந்து என்னைய பார், ஜெயிக்கிறேன்.
இடம் இடம் விற்க
அந்த இடம் சம்பந்தமான விற்பனை ஆறு மாதத்துக்குள்ளே நடக்கும்.
மனைவிக்கு உடம்பு நல்லா.
அடுத்த உத்தரவில் அதுக்கு வெற்றியாக்கி தரேன். கால் கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை சரதானான்னு கேட்டு வந்திருக்காரே, யார் அந்த பிள்ளை? இது யாரு? மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டியா பிள்ளைய?
இல்லை, பண்ணலை, பார்த்துருக்காங்க. ஆனால் வேற பையன் லவ்
பார்த்துருக்கீங்க. அந்த மாப்பிள்ளை சரிதானான்னு கேட்கணும்.
இல்லை, அந்த வேற பையன் லவ் பண்ணுறேன், பண்ண மாட்டேன்னு சொல்லுது பொண்ணு.
என்னம்மா புரியாமல் பேசுறீங்க?
சொந்தத்தில் தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கோம். ஆனால் பொண்ணு வேற.
கால் வந்துட்டு வா. வாரேன். பொறுமை வேண்டும் ஐயனே, பொறுமை வேண்டும். உட்கார்.
மூன்று லாங்குவேஜஸ் பேசக்கூடிய ஒருவனை உன் மகள் விரும்பியிருக்கிறாள், சரியா? அதனால் அவன் அடுத்த மாநிலத்தில் சென்று அவள் வாழ்க்கையை நடத்ததுக்கு பிளான் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீ மறுத்தாலும் அவள் ஓடி விடுவாள் என்பதே உத்தரவானது. ஆனால் அந்த வாழ்க்கை சரியா இருக்குமா என்பதை பார்த்தேன். இடைப்பட்ட குழப்பங்களுக்குரிய வார்த்தை தான். அதை மாற்ற முடியுமான்னு கேட்டேன். மாற்ற முடியும். ஆனால் பௌர்ணமி வரை அவகாசம். கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. என்ன அந்த பிள்ளை போட்டாவை கொண்டு வா. மூதாட்டியினுடைய ஆயுளுக்கு எதுவும் கண்ட வருமோன்னு பயத்தோட வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். அண்ணாச்சி அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் அண்ணாச்சி, நீங்கள் ஏன் கஷ்டப்படுத்தீங்க? பேசாமல் வந்து உட்கார வைங்க.
உட்காரு உட்காரு.
பக்கத்தில் வரலாம். நீங்கள் உட்காருங்க,
இந்த ஆப்ரேஷன்லாம் மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க.
உட்காருங்க. ஏல
இந்த வலது இடது பக்கத்தில்
நீங்கள் உட்காருங்க அண்ணே. முதல்ல அமைதியாக. ஐயோ உங்களுக்கும் முடியாதா சார்? ஐயனே கருப்பசாமி வர சொல்லவா? தொண்ணூறு நாட்கள் கழித்து இவளை கூட்டு வாப்பா. இவ உடலில் பங்கம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், தெளிவாக எழுந்து நடக்க வச்சு தரேன். தொண்ணூறு நாட்கள் கழிந்து கூட்டு வரவும். கால் வந்துட்டு வரலாம்.
பக்கத்துல பள்ளி வந்து படுக்கும்.
மனநிலைகள் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்திருக்கிறாய். அது தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத பயம்.
பத்து காசு கையில நிக்க மாட்டேன்.
வரலாம், வாங்க, பக்கத்தில் வாங்க. இந்த தொண்ணூறு நாள் கழித்து என்னைய பார்க்க வரணும். இந்தாம்மா, இன்னையிலேருந்து நிம்மதியாக தூங்கி வருவேன். இந்தாப்பா பணம் நிற்கும், போயிட்டு வாங்க. வெள்ளை தூக்கி விடு, பாட்டியை தூக்கி. நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க அண்ணாச்சி.
நானா எச்ச நானா.
Very good. எந்தி என் செல்லம் கருப்பசாமிக்கு. ஆ எந்திமா வேண்டாம், அவ எந்திப்பா. கருப்பசாமிக்கு. டைவர்ஸ் கேஸ் யாரும் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ? யாரு டைவர்ஸ் கேஸ் இருக்காங்களா? நீங்களாக்கா? டைவர்ஸ் சம்மந்தமான கேஸாக்கா? இருங்க, யாருன்னு பார்ப்போம். யாருப்பா அது? என்னாச்சு? ஆ ஆ உன் பேர் என்ன பேருயா?
சிந்தா மதார்.
சிந்தாமணியா?
சிந்தா மதார், சிந்தா சேக் மதார்.
சிந்தா.
சிந்தா சேக் மதார்.
என்னாச்சு டைவர்ஸ் யாருக்கு?
ஒய்ஃபு தனியாக போயிட்டாங்க, இன்னும் வரல. வருவாங்களா மாட்டாங்களா?
கேஸ் அப்ளை பண்ணியிருக்கியா?
பழைய தான் இருக்குது கேஸ்.
உங்கள் ஜமாத்தில் நீ அப்ளை பண்ணியிருக்கிற.
ஆ ஆ.
கால் வந்துட்டு வா. உங்ககிட்ட சன்மானம் வாங்கிட்டு அவள் பிரிஞ்சு போயிடுவா. உன்னிடம் சன்மானத்தை வாங்கிவிட்டு அவள் பிரிந்து போவாள். மூன்று வருடத்துக்கு பின்பு மீண்டும் உன்னை வந்து அடைவாள். போயிட்டு பையனுக்கு டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கியா? கால் வந்துட்டு வரலாம். வாங்கப்பா.
கையில எடுத்து அப்படியே ஓடுறீங்க.
ஆ, கையில் கொண்டு போங்கண்ணே.
இப்போ அப்படி அப்படி அப்படியே
மெல்ல போங்க, மெல்ல போங்க, மெல்ல போங்க.
அவர் இடைஞ்சலே போட்டு போட்டோம்.
நிச்சயமாக அவள் வேண்டாமா வேணுமா?
நீங்கள் எப்படி இது பண்ணீங்க? ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம்.
சாமி எப்படி சொல்றீங்களோ அப்படி கேட்கணும்.
பதினாலாம் தேதி வந்து மனம் தெரிந்து வருவான்னு சொன்னீங்க. நாங்களும் சரி அக்செப்ட் பண்ணோம். இது வரைக்கும் பிறந்தநாள் இது வரைக்கும் வரல.
வரவே இல்லைங்க சாமி, இது வரைக்கும் வரவே இல்லை. அவ
கேஸ்லாம் நடந்துருக்குது. மெயின்டெனன்ஸ்
பேர் என்ன? பொண்ணு பேர்.
வைஷ்ணவி
வைஷ்ணவி.
உங்களுக்கு மருமகளாவா?
மருமகள்.
அவள் மனசு இங்கே வரணும்னு ஆசை இருக்குது. குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய உள்ளம் சீராகலை. அதனால் இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா அவளை வாழ வச்சிடலாம். நீங்கள் வேணும் வேண்டாம்ங்கிறதுக்கு நான் கால அவகாசம் இன்னும் முப்பது நாட்கள் கொடுக்குறேன். முடிவு எடுங்க. ஏன்னா நீங்களும் அலிட்ரேஷன் ஆஃப் மைண்ட், ஒரு முடிவு எடுக்க முடியல உங்களால்.
இல்லை நாங்கள் சேர்த்து இல்லை நாங்கள் சேர்த்துக்கிறோம். எனக்கு உங்களுக்கு நாளைக்கு
நாங்கள் இப்போ இருந்தா கூட நாங்கள் சேர்த்துக்கிறோம் சாமி.
சரி, கரெக்ட்.
வந்தோடனே நான்
அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
முப்பது நாட்கள் பொறுத்து என்னை வந்து பாருங்கள். ஒரு தெளிவான முடிவை தருகிறேன், வெற்றி அடைவோம்.
நிம்மதி இல்லாத இருக்குது.
நாளைக்கே வந்து சேர்ந்தாலும் மீண்டும் இதே பிரச்சனை நீடித்தா இந்த குழப்பம் நடக்கத்தான் செய்யும்.
சரிங்க சாமி.
அதனால் ஆழமான நிலை என்னங்கிறத பார்த்து அழைப்பை கொடுத்து வர வைக்கிறேன். வெற்றி அடைங்க.
வீடும்
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? யாரு? ஆ சரி,
பிரியா
என்ன
அமௌண்ட்டும் லாக் ஆயிடுச்சு. வீடும் சேல்ஸ் பண்ண
வெற்றி ஆக்கி தரேன். சரி, இப்படி போயிருங்க. ஆமாம், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி
பக்தர்கள்லாம் போய் இருந்த இடத்துல போய் உட்காருங்க. சென்னை பக்தர்கள் நீங்க எந்த இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல உட்காருங்க.
காலையில் ஏழு மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, போய் தூங்கு. ஆமாம், சரியெல்லாம் போய் உட்காரலாம். அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என்ன வேணுப்பா? கண்ண மூடு, கால் வந்துட்டு வரலாம்.
எல்லாம் இழந்து தலையில் முடி மட்டும் தான் இருக்குது, மொட்டை மட்டும் தான் போடலை.
ஆமாம்.
அதையும் போட்டாச்சுன்னா உன் கடன் பூரா முடிஞ்சிடும். என்னைக்கு போடலாம்?
கற்பனை சாமி சொன்னதை மாதிரி.
அடுத்த சனிக்கிழமை போய் வெங்கடாஜலபதிக்கு ஒரு மொட்டையை போடு.
சரி சாமி.
அதுக்கு அடுத்து பௌர்ணமிக்குள்ளே என்னைய பார்க்கவா, வெற்றி மாலை தாரேன்.
ஆ சரி சாமி.
அதுலேருந்து உன் கடன் தீரும், உனக்கு செல்வம் பெருகும், வெற்றியாகுவான்.
சாமி, ஒரு ஒரு விஷயம். எனக்கு இப்போது கவர்மெண்ட்டு இவ்வளோ நாளாக கொஞ்சம் தடங்கள் இருந்தது. ஒரு இன்றைக்கி தான் வந்தது. நம்ம இதில் அடி வச்சு இருக்கு. அது வந்து எனக்கு எதிரிங்க நிறைய இருக்காங்க. அது எனக்கு தடங்கள் இல்லாமல் நான் ஜாயின் பண்ணணும்.
வெற்றியாக நடந்துடும். நான் இருக்கேன் கூட, ஜெயிச்சு வா. போயிட்டு வரலாம்.
அப்புறம் ஒரு.
கருப்பசாமிக்கு போயிட்டு வரலாம். அவ்வளோதான் வேலை, அவ்வளோதான். ஊடெல்லாம் உது வந்து வாங்கக்கூடாது. பம்பாய் மாநகர், பம்பாய் பம்பாய்
பம்பாய் பக்தர் வாங்க. பம்பாய்
பம்பாய் பாம்பே லாம்பே உட்காரலாம். உன் மகனுடைய கால கடிதத்தை பார்த்த இன்னும் மூணே முக்கால் மாதங்கள் தாய் மன வருத்தத்தோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கு. ஆனால் அதில் எல்லா வல்ல முருகப்பெருமானும் கருப்பசாமியும் உன்னை கலங்காமல் காப்பாற்றுவேன் என்ற சத்தியமா இருக்கும். ஆவணி மாதத்துக்குள்ளே நீ இழந்து போன ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்தில் உனக்கு அறுபது லட்சம் ரூபா முதல்ல கிடைக்கும். அதுக்கு அடுத்து மெல்ல மெல்லத்தான் அந்த பணம் வரும். அந்த பணம் வர்றதுக்குள்ளே உன்கிட்ட வாங்கி ஏமாத்துறவன் சிறைச்சாலையில் ஆறு மாதம் தண்டனை அனுபவிக்க போகிறான். அவன் ஏற்கனவே ஒரு பெரிய குற்றவாளி. அதுக்கு முன்னால் உன் பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். காலில் விழுட்டு வா. ஏன் நீங்கள்லாம் நிற்க? உங்களுக்கு எந்த ஊர்? மும்பை. ஆ, கேள்விப்பட்டேன். வாங்க, இந்தா ஜெயிச்சு தாரேன். ஆனந்தமாக என்னை வந்து பார்க்கலாம். புனிதமடைந்து வருவாய். இந்தா மகளே பணம் வாங்கிக்கா. நல்லாரு. மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? மும்பை பையனா? எங்கே இருக்கான்?
பாம்பேல தான்.
அப்படியா? நீங்கள் எங்கே இருக்கிய?
பாம்பேல
காலில் வந்துட்டு வரலாம், காலில் வந்துட்டு வரலாம்.
நாதாரி பேமாவன் சொன்ன சொல்ல அக்கா நான் பாரு. மகன் சொல்லுக்கு அடங்குதானா?
கேட்க மாட்டானே.
கேட்க மாட்டேக்கான். தேவையில்லாம ராத்திரி ஊர் சுத்து தான் பகலில் பேய் உள்ள தூங்குது பாரு. மூட பேய் உள்ள இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இரவை பகலாகவும் பகலை இரவாகவும். மகனுக்கு ரெண்டு பொம்பளை கையில் இருக்கா. அக்கா புரியுதாக்கா?
ஆ சரி.
ரெண்டு பொம்பளை கையில் இருக்கா.
அப்ப திருந்தி வருவானா வரமாட்டானா?
என்னத்தை திருந்தா அதில் சந்தோஷம் இருக்குல்ல? பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு இவன் மகனை போல ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். அதனால அவன் மனது திருந்துமான்னு பார்த்தேன். ஆறு மாதம் ஆகும் திருந்ததுக்கு. சட்டப்படி அவன் மேல ஒரு விசாரணை வரும். நைய நொறுங்க நாலு இழுப்பு இழுப்பாங்க. இப்போ எவ்வளோ வீட்டில் வந்து கிடக்கும். கால் வந்துட்டு வா. பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். திருத்திடுவோம், கவலைப்படாத, வாங்க. உன் மனத்தை நோகாம காப்பாத்துறேன். உன் பிள்ளைய உன்கிட்ட நல்லா ஒப்படைக்கிறேன். மகிழ்ச்சியாயிரு, சந்தோஷமா இரு. போயிட்டு வா, எடுத்துக்கோ. கருப்பசாமிக்கு சிங்கப்பூர், சிங்கப்பூர் அவனை வந்து உட்கார வச்சு அவனை வழிபடுத்திடலாம்னு தான் உங்களை இருக்க வச்சேன். ஆனால் அவன் ஒத்துழைக்கலையே. பார்ப்போம். நான் சொல்றது நல்லா ஆழமாக புரியணும். அவனுடைய மன அலைகள் அடித்தளத்திலே பாதிக்கப்பட்டு உணர்வுகளும் சிந்தனைகளும் ஆதார சக்கரத்திலே ஏறி உச்சந்தலையில அற்புதமான ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் போய் ஒட்டிக்கிடுது. அதை அவனுக்கு தணிக்க தெரியலை.
ஆ
அவன் ஆன்மீகத்தில் இருக்கணும்னு சொல்லி ஆன்மீகத்தை பற்றி நிறைய படித்து அப்படி அந்த குண்டலினி மேலே ஏறினது மாதிரி கற்பனை பண்ணி கொண்டு போய் உச்சியில் வச்சுக்கிட்டு இறங்க முடியாமல் மனம் பேதலிச்சு இப்போ தவிக்கான்.
கரெக்ட். ஆ ஆமா ஆமா.
இதனால் அவனுக்கு விதவிதமான கற்பனை, பூதங்களைப் போல, பேய்களைப் போல, சாத்தான்களைப் போல இப்படியெல்லாம் பற்பல சிந்தனைகள்லாம் எண்ணங்களிலே தோன்றி தன் உடலுக்குள் இருப்பதாக மாய வித்தைகளை புரிந்து இப்போ மனம் பேதலிச்சு உட்கார்ந்துருக்கான் உன் பையன்,
ஆ எனக்கு பையன் மருமகன்.
மருமகன்.
ஆ.
அக்கா பத்தானே தான் பத்தானே. அவனை இந்த இடத்துல சீர்திருத்திடலாம்னு சொல்லித்தான் நான் வர வச்சேன். ஆனால் அவன் இன்னைக்கு ஒத்துழைக்கலை. எப்பொழுது இந்த சன்னிதானத்தில் வந்து என் முன்னால் உட்கார்ந்தானோ அந்த நொடிப்பொழுதே அதை இறக்கி தெளிவாக்கி விட்டுருவேன்.
நாளைக்கு என்னைய சொந்தக்காரனாக பார்க்க வரலாம், சாமியாக பார்க்க வர முடியாதுல்ல. பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவாங்க. சரியாப்பா? ஆமாம், வெற்றிகரமாக உடனே சரியாக்கி தரேன். இங்கேருந்து போகும்போது மகிழ்ச்சி. அவ்வளோ தூரம் இருந்தால் நான் கஷ்டப்பட்டு அழைச்சி வர முடியணுமா? சரியாக்கிடலாம்ப்பா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்,
அவனுக்கு செய்வினை இருக்குன்னு சொல்றான். வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
வெற்றியாக்கி தரேன், காப்பாதும். சென்னையில் எங்கே இருக்கிய?
மேடவாக்கம்.
சரி. கருப்பசாமிக்கு கள்ளக்குறிச்சி, நல்ல குறிச்சி இல்லை மதிக்கும். ஆச்சா பூஜா கச்சா பூஜா. நிறைய பேருக்கு பணம் வாங்கி கொடுத்து வேதனை அடைந்த மகன் பாப்பா. ஏ விடு, அவரை போய் மாட்டிக்கிட்டு அவருக்கு தான் உத்தரவு. இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். மனம் என்னும் கோவிலிலே அம்மா பராசக்தி ஐஸ்வர்யம் பெற்று ஆனந்தம் அடைந்திருப்பாய். வெற்றி உண்டு.
எந்த பூஜை பண்ணு.
ஜெயிச்சுராமா. உனக்கு வர வேண்டிய அந்த கோடி ரூபா கடனும் இப்போ வேதனைக்குள்ளதான் இருக்கு.
ஆமாம்
இப்போ எல்லாரும் உன்னைய வந்து வாட்டுறாங்க.
ஆமாம் சாமி.
அதனால் உன்னை எங்கே வழக்கில் போய் தள்ளிருமோங்கிற ஒரு பயம் உன் மனசில்.
ஆமாம்,
தள்ளாமல் காப்பாற்றுறேன். கடன்காரங்களுக்கு சரியான பதிலையும் கொடுத்து பணத்தையும் வாங்கி தந்து வெற்றியாக்குனா போதுமில்ல?
போதுங்க சார்.
கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருக்க வைக்க.
என் மேலே கேஸ் இருக்குது, எப்படியா போச்சு எல்லார் மேலேயும்.
அது சாதாரண விசாரணையிலே முடிஞ்சு போயிடும்.
ஆ சரி.
அதே கள்ளக்குறிச்சி என்ன தொழில் பார்த்தாலும் இடைஞ்சலாக இருக்குது, எனக்கு ஒரு முடிவு கிடைக்கலையேன்னு ஒருத்தன் வேதனைப்படுறான். வாங்கப்பா, அந்த கேள்வி யார் கேட்டது? தனியே ஒரு மனிதன் ஆம்பளை கேட்க வந்திருக்கானா. இவங்க ஜோடியாலாம் வந்திருக்கிறாங்க, தனியே ஒரு ஆண்மகனை கேட்க வந்திருக்கான். நீங்கள் அங்கே உட்காருங்க. வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அந்த எல்லைக்குள்ள காளி தெய்வம் இருக்கு. இருக்கா? நானும் ஒரு எல்லையில் இருப்பேன். இருக்கனா?
ஆ, கருப்புசாமி வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம். அதனால் ரெண்டே கால் ஆண்டுகள் தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். யாரும் செய்வன வேணும் கோளாறு நடத்தலை. தேவையில்லாத சிந்தனை வேண்டாம். இது கிரகத்தின் சுழற்சியால் உள்ளது. இந்த காலக்கிரகம் மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதுக்கு மாசி சிவராத்திரி வரை பொறுமை வேண்டும். ஜெயிச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
தொழில் எங்கிட்டு போனாலும் நம்ம இதில்
தொழிலை வெற்றியாக்கி தரேன், ஜெயிக்கிறேன். போ, நல்லா இரு. இந்த காசு பணம் நல்லா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமண விஷயமா கேட்டு வந்தது யாரு?